பின்பு கிறிஸ்டியானும் உண்மையானவனும் ஒரு பட்டணத்தை கடந்து போக வேண்டியதாக இருந்தது. அதற்கு மாயாபுரி என்று பெயர். அங்கே உலக இன்பங்களையும் இச்சைகளையும் குறிப்பிடும் மாயாபுரி சந்தை என்ற ஒரு சந்தையும் இருந்தது. அது மற்ற சந்தைகளைப் போல குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் கூடுவதல்ல, ஆண்டு முழுவதும் நாள்தோறும் கூடி நிமிடந்தோறும் வியாபாரம் நடத்தும் சந்தைதான் அது. அந்த சந்தை கூடும் நகரமும் ஒரு மாயையாய் இருப்பதாலும் அங்கு வணிகம் செய்யப்படும் பொருள்களும் மாயையாய் இருப்பதாலும் எல்லாம் மாயையே என்று ஞானி கூறியிருக்கிறபடி அந்த சந்தை மாயாபுரி சந்தை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்தை இப்போது தோன்றியதல்ல, காலாகாலமாக நடந்து வருகிறது. ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களைப் போன்ற சில பயணிகள் மோட்சத்தை நோக்கி சென்றார்கள். அவர்கள் இந்த வழியே தான் சென்றார்கள் என்பதை பேல்செபுல் என்ற சாத்தானும் அப்பொல்லியோன் லேகியோன் என்ற பிசாசுகளும் மற்றும் அவர்களுடைய பூதகணங்களும் கண்டுபிடித்தார்கள். பயணிகளுக்கு சோதனை உண்டாக்கும்படியாக அவர்கள் இந்த இடத்தில் சகலவித மாயைகளையும் விற்பனை செய்யும் சந்தை ஒன்றை நிரந்தரமாக நிறுவினார்கள். இங்கு வீடுகள், நிலம், வாணிபங்கள், கௌரவம், மகிமை, பதவிகள், பட்டங்கள், நாடுகள், அரசுகள், சகலவித இச்சைகள், இன்பங்கள் இவை வியாபாரம் செய்யப்படுகின்றன. விபசாரிகள், மனைவிகள், பிள்ளைகள், முதலாளிகள், பணியாளர்கள், உயிர்கள், இரத்தம், சரீரம், ஆத்துமாக்கள், பொன், வெள்ளி, நவரத்னங்கள் இவை யாவும் விற்கப்படுகின்றன. இந்த சந்தையில் தந்திர ஜாலம், சூதாட்டம், நடனம், வஞ்சகர் சதி ஆலோசனை மற்றும் சகலவித கேளிக்கைகளும் எப்போதும் நடந்து கொண்டிருக்கும். களவுகளையும் விபச்சாரங்களையும் கொலைகளையும் பொய் சாட்சிகளையும் சர்வ சாதாரணமாக இங்கு காணலாம். பெரிய சந்தை மைதானத்தையும் தவிர சில்லறை சாமான்களை விற்கும் கடை தெருக்களும் நிறைந்திருந்தன. எந்தெந்த தெருக்களில் என்னென்ன பொருட்கள் விற்பனையாகின்றன என்பதை எளிதாக அறிந்து கொள்ளும் வண்ணம் பெயர் பலகைகள் எழுதி தொங்கவிடப்பட்டிருந்தன. மோட்சப்பட்டினத்துக்கு செல்லும் பாதை இந்த சிற்றின்ப சந்தை வழியாகவே சென்றபடியால் எந்த ஒரு பயணியும் இதன் மாயைகளை காணாமல் ஒதுங்கி செல்ல முடியாது. அப்படி செல்வானாயகில் அவன் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாயிருக்கும். சகலருக்கும் அதிபதியானவர்கள் கூட இந்த உலகத்தை விட்டு தனது நாட்டுக்கு சென்றபோது இந்த சந்தையின் வழியாகவே நடந்து போனார். அவர் இந்த சந்தையை கடந்து போன அன்று இங்கு வியாபாரம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த சந்தைக்கு அதிபதியான பெயல்செபுலே அவரிடம் வந்து இந்த மாயைகளை வாங்கிக் கொள்ளும்படியும் அப்படி செய்தால் அவரையே அனைத்துக்கும் அரசராக ஆக்கிவிடுவதாகவும் ஆசை காட்டினான். தெரு தெருவாக அவரை அழைத்துச் சென்று அவர் மயங்க மாட்டாரா என்று ஆவலுடன் எதிர்பார்த்தான். ஆனால் அவரோ அவனுடைய ஆசைக்கு இணங்கவில்லை. எந்த ஒரு மாயையும் திரும்பி கூட பார்க்கவில்லை. தான் கர்த்தருக்கே பணி செய்வேன் என்று உறுதியாக கூறிவிட்டார். கிறிஸ்டியானும் உண்மையானவனும் சந்தையின் நடுவே நடந்து சென்றார்கள். அவர்களை கண்டவுடன் அங்கே கூடியிருந்தவர்களிடையே கூச்சலும் குழப்பமும் அதிகரித்தது. இதற்கான காரணங்கள் சில உண்டு. பயணிகள் அணிந்திருந்த ஆடை அந்த சந்தையிலிருந்தவர்கள் அணிந்திருந்த ஆடையிலும் மாறுபட்டிருந்தது. எனவே யார் இங்கே விசித்திரமான அங்கியோடு வந்திருப்பது என்று அவர்கள் பயணிகளை உற்று பார்த்தார்கள். வேறு சிலரோ இவர்கள் புத்தி சுயாதீனம் இல்லாதவர்கள் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அவர்கள் வேடிக்கை பொருளானார்கள். இவ்வாறு அவர்கள் அணிந்திருந்த அங்கியே குழப்பத்துக்கு காரணமாக இருந்தது. இரண்டாவதாக, அவர்கள் பேச்சும் சந்தையை சேர்ந்தவர்களுடைய பேச்சிலிருந்து வேறுபட்டிருந்தது. இவர்கள் பேசியதை அநேகரால் புரிந்து கொள்ள முடியாததால் குழப்பம் அதிகரித்தது. இவர்கள் கானான் மொழியை பேசியதே இதற்கு காரணம். இந்த மொழியை உலகத்தாராகிய சந்தை கூட்டத்தினர் ஒருவரும் அறியவில்லை. கிறிஸ்டியானும் உண்மையானவனும் மாயாபுரி சந்தையின் வியாபார பொருள்கள் எதையும் திரும்பி கூட பார்க்கவில்லை. இது சந்தை கூட்டத்தினரின் கோபத்தை தூண்டிவிட்டது. சிலர் தங்கள் பொருட்களை பார்க்க வரும்படி கூவி அழைத்தபோது பயணிகள் இருவரும் காதுகளை பொத்திக் கொண்டார்கள். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று விண்ணை நோக்கி வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் நடந்து சென்றபோது அவர்களை கேலி பண்ணும் நோக்கோடு அருகே வந்த ஒருவன், ஐயா, தங்களுக்கு என்ன பொருள் வேண்டும் என்று கேட்டான். அவனை திரும்பி பார்த்த பயணிகள், நாங்கள் சத்தியத்தையே வாங்குவோம் என்று மிடுக்காக பதில் கூறினார்கள். இதை கேட்ட சந்தை கூட்டத்தினர் தாங்கள் அவமதிக்கப்பட்டதாக எண்ணி பயணிகளை சுற்றிலும் கூடி வந்தார்கள். சிலர் அவர்களை கேலி பண்ணினார்கள். சிலர் தகாத வார்த்தைகளால் அவர்களை திட்டினார்கள். வேறு சிலரோ கடும் கோபம் கொண்டு அவர்களை அடித்து உதைக்க வேண்டும் என்று கூக்குரலிட்டார்கள். இதனால் சந்தை கூட்டத்தினரிடையே குழப்பமும் அமளியும் ஏற்பட்டது. சந்தையின் வாணிபம் தடைப்பட்டு போயிற்று. இதை கேள்விப்பட்ட சந்தையின் அதிபதிக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. அவன் வேகமாக அங்கே வந்து அவர்களை பிடித்து கட்டி விசாரணைக்கு அனுப்பி வைத்தான். விசாரணையை நடத்தியவர்கள் அந்த மாயா நகரை சேர்ந்தவர்கள். கைது செய்து கொண்டு வரப்பட்ட கிறிஸ்டியானையும் உண்மையானவனும் ஆகிய இருவரிடமும் அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்றும் எங்கே செல்கிறார்கள் என்றும் மாயாபுரியின் வழக்கத்துக்கு விரோதமான ஆடைகள் அணிந்து குழப்பத்தை விளைவித்தது ஏன் என்றும் விவரித்தார்கள்.
ஐயா, நாங்கள் பரலோகத்துக்கு செல்லும் பயணிகள். எனவே இந்த உலகத்துக்கு அந்நியர்களாக இருக்கிறோம். உங்கள் நகரத்தாரும் வணிகர்களும் தான் எங்களை கேலி பண்ணினார்கள், வசைமொழி பொழிந்தார்கள், எங்கள் பயணத்தை தடுத்தார்கள். இவ்வளவையும் செய்யும் அளவுக்கு நாங்கள் அவர்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்கவில்லை. நாங்கள் பேசியதோ ஒரே ஒரு சொற்றொடர் மட்டுமே. என்ன வேண்டும் என்று ஒரு வியாபாரி கேட்டபோது நாங்கள் சத்தியத்தையே வாங்குவோம் என்று மட்டுமே கூறினோம், வேறு எதுவுமே பேசவில்லை ஐயா என்று பதில் கூறினான் கிறிஸ்டியான். ஆனால் விசாரணை செய்தவர்கள் அவருடைய பேச்சை நம்பவில்லை. ஒன்று, இவர்கள் புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அல்லது அந்த சந்தையின் வழிமுறைகளை அழிக்க வந்த விரோதிகளாக இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் சாட்டையினால் அடிக்கப்படும் தண்டனையை விதித்தார்கள். சாட்டை அடியோடு அவர்களை விட்டுவிடவில்லை. அவர்கள் உடலெங்கும் சேற்றை பூசி சந்தைக்கு நடுவே ஒரு கூண்டில் அடைத்து வைத்தார்கள். கிறிஸ்டியானும் உண்மையானவனும் எந்த ஒரு எதிர்வாதமும் பேசாமல் அனைத்து அடிகளையும் நிந்தைகளையும் பொறுமையாக சகித்து கொண்டார்கள். இதனால் அந்த பட்டணத்து மக்களில் அநேகர் அவர்கள் மீது அனுதாபப்படவும் அவர்களுக்காக பரிந்து பேசவும் தொடங்கினார்கள். என்றாலும் அவர்களுக்கு விரோதமான கொடியவர்களின் எண்ணிக்கையை விட அனுதாபிகளின் எண்ணிக்கை குறைவாகவே இருந்தது. இப்படி சிலர் பயணிகள் பக்கம் திரும்புவது கொடியவர்களின் கோபத்தை இன்னும் அதிகமாக தூண்டிவிட்டது. பயணிகள் இருவரும் மீண்டும் கூண்டில் அடைக்கப்பட்டார்கள். இறுதி தீர்ப்பு கூறப்படும் வரை அவர்களை வெளியே விடக்கூடாது என்று முடிவு செய்யப்பட்டது. அவர்களின் கால்கள் தொழுமரத்தில் பிணைக்கப்பட்டன. நண்பனே, நற்செய்தியாளர் கூறியது அப்படியே நடந்து வருகிறது பார்த்தாயா? நம் இருவரில் எவரேனும் இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டியிருந்தால் அது நானாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆவலுடன் கூறினான் கிறிஸ்டியான். தானும் அதே வாஞ்சை கொண்டிருப்பதாக தெரிவித்தான் உண்மையானவன். என்றாலும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து அமைதியாக காத்திருந்தார்கள். தீர்ப்பின் முடிவின்படி உண்மையானவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கூடியிருந்தவர்கள் அநேகர் இதனால் மகிழ்ச்சியால் ஆரவாரித்தார்கள். உண்மையானவனை வெளியே இழுத்து வந்த அவர்கள் அவனை சாட்டையினால் அடித்தார்கள், தலையில் குட்டினார்கள், கத்தியால் குத்தினார்கள், அவன் மீது கல்லெறிந்தார்கள், ஈட்டியால் உடலை துளைத்தார்கள். இவ்வாறு சித்திரவதை செய்த பின்பு அவனை ஒரு கம்பத்தில் சுட்டி சுற்றிலும் நெருப்பு மூட்டி உயிரோடு அவனை கொளுத்தினார்கள். இவ்வாறு உண்மையானவன் இரத்த சாட்சியாக மரித்தான். உண்மையானவனை சித்திரவதை செய்த கூட்டத்தினரின் பின்னே இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட ரதம் ஒன்று நின்றது. அவனுக்காக பரலோக அதிபதி அனுப்பியிருந்த ரதம் அது. உண்மையானவன் அதன் மீது ஏறி மேகங்களினூடே பரலோக வாசலை நோக்கி செல்வதை கிறிஸ்டியான் பார்த்தான். எங்கும் எக்காள சத்தம் தொனித்தது. கிறிஸ்டியானோ இன்னும் சிறிது காலம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். கொடியவர்களின் திட்டங்களையும் செய்கைகளையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையுடையவர் அல்லவா நமது பரலோக அதிபதி. கிறிஸ்டியான் அதிசயத்தக்க வகையில் காவலிலிருந்து தப்பும்படி செய்தார். அவன் அவரை துதித்தபடியே தன் பயணத்தை தொடர்ந்தான்.